அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய ஹிருதயத்தின் இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது சூர்ணையை பார்ப்போம். இது ஏழாம் பத்தின் சாரம். சூர்ணை எப்படி இருக்கு? எண்ணிலா குணபால துன்ப வேறவன் மாயா பல்யோகு செய்தி என்னும் ஆச்சரிய சக்தி யோகத்தாலே தெளிவுற்றவர்க்கு ஏற்றரும் வைகுந்தத்தை அருளும் பிராபகத்துவம் புட்பாகிரும்பு பகைவனுக்கும் ஆக்கவல்ல சர்வசக்தி பாதம் அகலகில்லாத தன்மை அகற்றும் அவற்றின் நடுவே இருத்த கண்டு நலிவான் சுமடு தந்தாய் ஓ என்று சாதன பலமான ஆக்ரோசத்தோடே பழியிட்டு கங்குலும் பகலும் அடைவற்ற ஆர்த்தியை கோவில் திருவாசலிலே முறைகட்ட கேள்வியாக்கி தேற்ற ஒண்ணாதபடி தோற்று ஒன்றி நிற்க பண்ணின பலாதானம் மற்றும் கற்பார் இழவிலே சுவரி பழைய தானி பழைய தனிமை கூப்பிடுதலையெடுத்து சூழவும் பகைமுகம் செய்ய இடுப்பும் சாய்ப்புமான கிளேசம் நடக்க உபாய அதிகாரம் ஒழிய மாயங்கள் செய்துவித்த வைச்சித்திரையை கேட்க ஐச்சமாக இருத்தி உறக்கொண்ட ஸ்வபர பிரயோஜனத்தை அருளி செய்ய என் சொல்லி என்னாள் பார் விண் நீர் இறப்பு எதிர் எதுவும் என்கிற உபகார ஸ்மிருதியோடே தன் சரிதை கேள்வியாகாமல் இன்பம் பயக்க இருந்த நிலத்தேவர் குழுவிலே பாட்டு கேட்பிப்பதாக கானகோஷ்டியையும் தேவபிரான் அறிய மறந்தவர் சரம உபாயபரர் ஆனார்க்கு நீணகரமது துணித்தான் சரம் அன்றி மற்றொன்றிலம் உள்ளித் தொழுமின் என்று பிராபிய சாதன அவதியை பிரீதியாலே பிரகாசிப்பிக்கிறார் ஏழாம் பத்தில். கொஞ்சம் பெருசா பட்டிருக்கோம் உங்களுக்கு. இப்ப அர்த்தம் சொன்னா புரியும் ஓரளவுக்கு. அர்த்தம் எப்படி இருக்கு? விசித்திர சக்தி யுக்தனான சர்வேஸ்வரன் தன் திருவடிகளை க்ஷணகாலமும் பிரியமாட்டாதே பிரபத்தி பண்ணின தம்மை விஷயங்களிலே மூட்டி தன் பக்கல் சேராதபடி அகற்றுமவையான இந்திரியங்கள் நடையாடுகிற சம்சாரத்திலே வைக்க கண்டு வருந்தி கூப்பிட்டு. புரியுது? ஆழ்வார் திருவடிகளை க்ஷணகாலமும் பிரியாமல் இருப்பார். அப்படிப்பட்ட அவரை தன் பக்கல் சேராதபடி உன்னிலாவி ஐவரால்னு அந்த ஏழாம் பத்தில் முதல் திருவாய்மொழியிலே அதுதான் சொல்றார். அகற்றுமவையான இந்திரியங்கள் நடையாடுகிற சம்சாரத்திலே வைக்க கண்டு வருந்தி கூப்பிட்டு. ஆழ்வார் கூப்பிடுறார். தன் நிலைமையை தாம் பேச முடியாதபடி தளர்ந்து பிறராலும் மீட்க ஒண்ணாதபடி நெஞ்சு பறிகுண்டவராக அவன் தன் விஷயங்களை காட்டி இவரை தரிப்பிக்க. பெருமாள் தன்னுடைய வெற்றிகளையெல்லாம் காட்டின் ஏழாம் பத்தில் நாலாம் திருவாய்மொழி ஆழியழச்சங்கம் அந்த அவன் தன் விஷயங்களை காட்டி இவரை தரிப்பிக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த தரிப்பும் சம்சாரிகள் இழிந்த நிலை கண்டு சுவரி போய் பழைய ஆர்த்தியே தலையெடுத்து கொஞ்சம் சுதாரிச்சுண்டார் நம்மாழ்வார். ஆனா சம்சாரிகள் கட்டுற கஷ்டத்தை பார்த்து அந்த தரிப்பும் தளர்ந்து போய் நிலைச்சு போய் பழைய ஆர்த்தியே தலையெடுத்து பழைய மாதிரியே வருத்தப்பட ஆரம்பிச்சுட்டார். அவனவது அவனது அவயவங்களெல்லாம் ஸ்மிருதி விஷயமாகி ஒரு முகம் செய்து நலிய நோவு நோவுபட்டு இப்படி எடுப்பும் சாய்ப்புமாக வருத்தம் செல்ல செய்தே. வருத்தம் போறது வருதுன்னு மாத்தி மாத்தி சந்தோஷத்துக்கு சந்தோஷமா இருக்கார், வருத்தப்படுறார் அப்படிங்கிறது. இதுல பெருமாளுடைய அவயவங்களில் அவருக்கு ஈடுபாடு ஏற்படுறது அதை நம்ம பார்த்திருக்கோம். செய் சொல் செல்ல செய்தே உபாயபூதனான உனக்கோ ஞான சக்திகளில் குறைவில்லை, எனக்கோ கைமுதல் இல்லை, வேறு கதி இல்லை, ஆர்த்திக்கும் குறைவில்லை. வருத்தப்படுறதுக்கும் விஷயம் நிறைய இருக்கு. இப்படி இருக்க என்னை சம்சாரத்தில் வைத்தது எதற்காக என்று கேட்க அவனும் பெருமாள் பேசுறாரு இப்ப, நமக்கும் நம் உடையார்க்கும் இன்பமாக திருவாய்மொழி பாடிவிக்க வைத்தோம் காணும். உண்மையா சம்சாரத்துல வச்சிருக்கோம், இங்க திருவாய்மொழி பாடி கேட்கத்தான் அப்படின்னு அவர் சொல்றார். பெருமாள் சொல்றார், திருவாய்மொழி பாடிவிக்க வைத்தோம் காணும் என்றருளி செய்ய. இப்ப வியாசர் முதலான முனிவர்களும் முதலாழ்வார்களும் இருக்க கவி பாட வல்லவர்களாகிய அவர்களை கொண்டு கவி பாடுவித்து கொள்ளாதே நம்மை கொண்டு கவி பாடுவித்து கொள்வதே. நல்ல கவியெல்லாம் இருக்கா, அவளை வச்சுட்டு நீ கவி எழுதியிருக்கலாம், என்ன போய் சொல்றீரே என்று அவன் பண்ணின உபகாரத்தை அனுசந்தித்து அதற்கு பிரத்யுகப பிரத்யுபகாரம் பண்ண தேடி ஒன்றும் காணாமையாலே திருவாரன் விளையிலே பெரிய பிராட்டியாருடனே எழுந்தருளியிருக்கிற பேர் ஓலக்கத்திலே திருவாய்மொழி கேட்பித்து. பெரிய பிராட்டியோட திருவாரன் விலையில பெருமாளுக்கு ஓலக்கத்திலே அந்த தினமும் நடக்கிற ஆடியன்ஸ் தர்பார்லான்னு வச்சுக்கோங்க, திருவாய்மொழி அவர் சொல்றார், கேட்பித்து அடிமை செய்வது தவிர வேறு கை மாறில்லை என்று துணிந்து. மாதிரி திருவாய்மொழி சேவித்து உமக்கு கைங்கரியம் செய்வதை தவிர்த்த வேறு கைமாறு இல்லை என்று துணிந்து அங்கனே செய்ய திருவுள்ளம் அன்புருகையாலே பரமபதத்தில் இருப்பையும் தவிர்த்து. பெருமாள் வை வைகுண்டத்துல இருக்கிற அந்த சீனெல்லாம் அவருக்கு வரல, அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் இங்க இருக்கிற திருவாரன் விலையில பிரியா பெரிய பிராட்டியோடன் பெருமாள் இருக்கிற அந்த அழகுல தான் அவர் ஈடுபட்டார். வைகுந்தத்து இருப்பை அவர் மறந்துட்டார். ஆழ்வார் தம்முடைய உபாய நிஷ்டையை வெளியிடும்படி வேண்டி நின்றவர்களுக்கு ஆழ்வார்கிட்ட சில பேர் கேட்கிறா, சுவாமி உம்முடைய உபாய நெறிமுறைகள் என்ன அப்படின்றவர்களுக்கு திருவாரன் விளையே பிராபியம், அங்கு எழுந்தருளி நிற்கிறவன் உபாயம். ரொம்ப விசேஷமான பாயிண்ட், நன்னா கவனிக்கணும் நீங்க. சாதாரணமா பெருமாள் தான் பிராபியம், பெருமாளுடைய திருவடி தான் பிராபியம்னு சொல்லுவோம்.
அந்த அந்த கோவிலுக்கு போறது உபாயம்னு சொல்லுவோம். இப்ப ஸ்ரீரங்கத்து பெருமாள் போகணும்னா ஸ்ரீரங்கத்து பெருமாள் பிராபியம், ஸ்ரீரங்கம் அது உபாயம். ஆனா இவர் மாத்தி சொல்றாரு பாருங்க, திருவாரன் விளையே பிராபியம் அங்கு எழுந்தருளி நிற்கிறவன் உபாயம். திருவாரன் விலைக்கு போகணும்னா அங்க இருக்கிற பெருமாள்கிட்ட போங்கன்னு சொல்றார். ஆனா இந்த டிஃபரன்ஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க. என்று தாம் அறுதியிட்ட பிராபிய பிராபகங்களின் முடிவை தம்புகப்பாலே வெளியிடுகிறார் ஏழாம் பத்தில். பிராபிய பிராபகம் அப்படின்னா பிராபியம்னா அடைய வேண்டியது, பிராபகம்னா அதை அடைய வேண்டிய வழி. அந்த முடிவை, தான் எடுத்த முடிவை தம்புகப்பாலே வெளியிடுகிறார் ஏழாம் பத்தில். இவ்வாறாக சூர்ணை இருநூத்தி இருபத்தி ஐந்து நிறைவு பெறுகிறது. இந்த பதிவை இதோடு நிறுத்திப்போம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம்.